Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சுவையான நெத்திலி மீன் குழம்பு தான். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட் ரெடி பண்ணோம். அந்த பேஸ்ட் என்னென்னா ஜீரகம், மிளகு, அப்புறம் வந்து தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுனா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த பேஸ்ட் எதுக்குன்னா குழம்பு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கோம், அதுக்காக தான்.
நல்ல சுவையாக இருக்கும். மீன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயை வச்சு அதில் நல்லெண்ணெய் விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் போடணும். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம்.
பூண்டு போட்டதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போடுங்க. முன்னாடியே போட்டிங்கன்னா எண்ணெய் தெறிக்கும்.
ஸோ இந்த மாதிரி நல்லா கருவேப்பிலாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் போடுங்க. தக்காளி போட்டு இது எல்லாமே வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு வந்து ஒரு கரண்டி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற லெவலுக்கு வதக்கணும். இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி வெறும் மிளகாய் தூள் கொஞ்சம், அப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு, ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். காரம் நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி போட்டு நல்லா வதக்குங்க. கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிட்டிங்கன்னா அதுக்கு லாஸ்ட்டில் கொஞ்சம் கசடு மாதிரி இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் உப்பு சரி பார்க்கணும். உப்பு சரி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் லாஸ்ட்டாக வந்து தண்ணி ஊற்றி அலசி ஊற்றினேன். ஸோ அதுக்கப்புறமே வந்து இந்த பச்சை வாசனை போய் குழம்பு கொஞ்சம் திக்னஸாக ஆகும். அந்த கன்சிஸ்டன்சிலே தான் நம்ம மீன் ஆட் பண்ணணும். மீன் ஆட் பண்ணி நம்ம எப்போதுமே மீன் குழம்பு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது.
மீன் போட்டதுக்கப்புறம் மீன் குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க வச்சோன்னா மீனெல்லாம் உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு கொதி வந்தவுடனே கேஸ் ஆஃப் பண்ணி மூடி வச்சிட்டோன்னா அந்த ஹீட்லேயே மீன் வெந்துடும். அன்றைக்கி ஆனால் நான் ப்ரானும் செஞ்சேன், ப்ரான் தொக்கு. பட் ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃபைனலாக வந்து நீங்கள் கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் அன்றைக்கி மீன் குழம்பு செஞ்சேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Be happy. நல்லதே நடக்கும்.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா, அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.